நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆனந்தியை வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் வேலன் வள்ளி ரெண்டு பேருமே வந்து போய் இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம இவங்களை வந்து காப்பாற்றுறாங்க நம்ம ஆனந்தியை. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேமே வந்து ஆனந்தி கார்த்தி ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து சொல்லிடுறாரு, இனிமேல் வந்து உனக்கும் எனக்கும் கல்யாணங்கிற பேச்சே இடம் கிடையாது, தயவுசெய்து வந்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி, அதுக்காக வந்து நம்ம லவ் பண்ணதெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்கள் அண்ணன் வந்து ரேணுகாவோட கழுத்தில் வந்து தாலி கட்ட சொல்லு, அதுக்கடுத்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு ஒரு விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாரு. பின்னாடியே வந்து நம்ம ஆனந்தி வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு பைக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அவர் கண்டுக்காமல் அவர் பாட்டில் பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிடுறாரு. இங்கே பார்த்துக்கிட்டோம்னா ஆனந்தி நடு ரோட்டில் நின்று அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போது வந்து அந்த சைடு வந்து ஜீப்பில் வந்து போலீஸ்காரங்கெல்லாம் ரோந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்தி வந்து தனியாக நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, யார் மாணிகி உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விசாரிக்காங்க. அவங்க வந்து ஒன்றுமே சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. அப்படியே அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கண்ணில் வேறு கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கா. உடனே அந்த போலீஸ்கார் வந்து டவுட்டு போடுறாரு, ஏமா இவளை வந்து வண்டியில் ஏற்றுங்க, எனக்கு என்னமோ வந்து ஆளை பார்த்தா சந்தேகமாக இருக்குது, போய் ஸ்டேஷனில் வச்சு விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணெல்லாம் நான் கிடையாது சார், நான் வந்து ரொம்ப நல்லவ சார், நான் வந்து இங்கே சும்மா தான் சார் வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா உன்னை பார்த்தாலே நம்புற மாதிரி இல்லை, நீ வந்து ஃபஸ்ட்டு வண்டியில் ஏறு, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேஷனுக்கு போய்க்கிடுவோம், அதுக்கடுத்து விசாரிச்சுட்டு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் எவ்வளவோ கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து விடுற மாதிரி தெரில, ஜீப்பில் ஏற்றிட்டு உள்ளே வந்து அங்கே கொண்டு போயிடுறாங்க. இங்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தா நம்ம இவங்க வேலன் வள்ளியை காட்டிக்கிட்டு இருக்காங்க. மேடம் எப்படி இருக்குது ஐஸ்கிரீம் எல்லாம் சூப்பராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சூப்பராக இருக்குது வேலா, நான் வந்து உன்னைய வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போ பாரு வீட்டுக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து சாப்பிட வேண்டியிருக்கு, எப்போ என்ன நடக்குமே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் அதை பற்றியெல்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அந்த ரஞ்சித் இருக்கானே அவன் ஒரு முட்டா பையன், அவனெல்லாம் சமாளிச்சுட்டு ஈஸியாக வீட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆனந்தி வந்து ஸ்டேஷனுக்குள்ளே வந்து கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனோடனே யார் மணி உன் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து என் பேர் ஆனந்தி, நான் வந்து இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நடு ரோட்டில் உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு பையனை லவ் பண்ணேன், அவர் பேர் வந்து கார்த்தி, அவருக்கும் எனக்கும் வந்து இப்போ கொஞ்சம் பிரச்சனை, அவரை பார்க்க தான் வந்தேன், அப்போ தான் சார் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏமா மிட் நைட்லேயே வருவீங்க, அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்த்தா வந்து தப்பாக இருக்கேம்மா, நீ எது அந்த மாதிரி பொண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க போலீஸ்காரங்க. ஆனந்திக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. சார் அப்படிலாம் இல்லை சார் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னையெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, நீ போய் அந்த ஓரமாக உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓரத்தில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. இவங்களுக்கு வந்து பயங்கரமான அழுகை வந்துடுது. நம்மளை போய் வந்து இப்படி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து டக்குன்னு வந்து அவங்க வந்து வேலனுக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. அண்ணா எங்கண்ணே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் என்னாச்சு இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க, என்ன ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அண்ணே நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லையா, அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அண்ணே கார்த்தியை பார்க்க தானே போயிருந்தேன், அவன் வந்து என்னை நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டானே, போலீஸ்காரன் கூப்பிட்டு வந்து ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சாங்கண்ணே, விசாரிக்கும் போது நல்லா கூட விசாரிக்கலனே, அசிங்க அசிங்கமாக கேட்குறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து எனக்கு பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குண்ணே, அவர் என்னை பார்த்து ஒரு மாதிரி பார்க்காருனே, என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றிருனே வானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதற மாதிரி காட்டுறாங்க. ஏ எங்கே இருக்க, ஃபஸ்ட்டு இடத்த சொல்லு, எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் வந்து இந்த இடத்துல இருக்கனே, அந்த ஸ்டேஷன் பேரெல்லாம் சொல்லிடுறாங்க. சரி நீ ஒன்றும் பயப்படாத, அங்கேயே இரு, நான் உடனே கிளம்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க, ஏ வேலா எங்கே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம் வா போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை வேலா வீட்டுக்கு போகணும், இல்லைன்னு வச்சுக்கோமே அங்கே போனால் கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம வீட்டுக்கு போயிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அங்கே தங்கச்சி ஒரு முக்கியமான பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கா, நான் போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி வா போவோம், சீக்கிரமாக வந்து நம்மளும் வேறு வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா அப்பா கிட்ட மாட்டிக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்களும் பயந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தோடனே ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஆனந்தி வந்து ஓடி வந்து அந்த இடத்துல வந்து வேலனை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து விசாரிக்காங்க. அதுக்கடுத்து வந்து அந்த போலீஸ்கார் இப்படி தானே பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வேலனுக்கு வந்து பயங்கரமான கோவம் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.